ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا نساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், வழிகேடுகளில் மகா கெட்டது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு மார்க்கம் என்று காட்டித் தராத விஷயங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் என்று நம்பி பின்பற்றுவது, இப்படிப்பட்ட வழிகேடுகள் ஒவ்வொன்றும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஜும்மா உரைகளிலும் மற்ற உரைகளிலும் மக்களுக்கு ஞாபகப்படுத்தியதே நானும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வணக்கத்திற்கு தகுதியானவன் படைத்த இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏகத்துவ கொள்கையையும் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்ற தூதுத்துவ கொள்கையையும் ஏற்று வாழக்கூடிய முஸ்லிம்களாக நாம் இருக்கின்றோம். இந்த ஏகத்துவ கொள்கையை பிற மக்களுக்கு எடுத்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கின்றது. இந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே செய்யக்கூடிய நேரத்திலே அதை செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையிலே தான் நாம் தொழுகையின் மூலமாக இறைவனை வணங்குகிறோம், இறைவனை மட்டுமே வணங்குகிறோம். அதுவும் இறைவனை வணங்குவதை இறைவனுடைய தூதர் எங்களுக்கு எப்படி காட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வணங்குகிறோம் என்று பறைசாற்றும் விதமாக நம்முடைய வணக்க வழிபாடுகளை நிகழ்த்தக்கூடிய களமாக, இடமாக இறை இல்லங்கள் இருக்கின்றது. இறை இல்லங்கள் என்பது எப்படிப்பட்ட தகுதியுடையதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனை தவிர வேறு யாரிடமும் நாம் பிரார்த்தனை செய்ய தகுந்த இடமாக அது இருக்கக்கூடாது. இறைவனிடம் மட்டுமே பிரார்த்தனை செய்யக்கூடிய இடமாக, இறைவனை மட்டுமே அழைக்கக்கூடிய இடமாக இறை இல்லங்கள், மர்கசுகள், பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். அந்த பள்ளிவாசல்களிலே, அந்த மர்கசுகளிலே, அந்த இறை இல்லத்திலே ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகை மக்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வகையிலே நிகழ்த்தப்பட வேண்டும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று அந்த பகுதி மக்கள் எல்லாம் குழுமி இருக்கக்கூடிய வகையிலே ஜும்மா தொழுகை நடத்தப்பட வேண்டும். வெள்ளிக்கிழமையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் எது என்று சொன்னால் அது வெள்ளிக்கிழமைதான். அந்த நாளில்தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் ஆதம் நபி சுவனத்திலிருந்து பூமியிலே இறக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்களுடைய உயிரும் கைப்பற்றப்பட்டது. அந்த வெள்ளிக்கிழமை அன்றுதான் சூர் ஊதப்படும் யுக முடிவு நாள் வரும், மக்கள் எல்லாம் மூர்ச்சை ஆவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்பை சொல்லி, எனவே அந்த நாளில் நீங்கள் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த வெள்ளிக்கிழமை இருக்கின்றது. மற்ற சமுதாய மக்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் யூதர்களுக்கு சனிக்கிழமையும் அவர்களுக்கு சிறந்த நாளாக இருப்பது போன்று உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சிறந்த நாளாக இருக்கின்றது. அவர்களுக்கு அது கருத்து வேறுபாடுடைய நாளாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் நமக்கு விளக்கி இருக்கின்றார்கள். அப்ப அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த வெள்ளிக்கிழமை என்று ஜும்மா தொழுகை அனைத்து மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய வகையிலே இறைவன் கடமையாக்கி இருக்கக்கூடிய தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய மக்கள் அந்த ஜும்மா தொழுகையில் கூட அதனுடைய முக்கியத்துவம் உணராமல் அதை கூட விலகி இருக்கக்கூடியவர்களாக, தவிர்க்கக்கூடியவர்களாக, அவாய்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஜும்மா தொழுகையின் முக்கியத்துவத்தை உணராமல் அவருடைய உலக காரியங்களிலே, வியாபாரங்களிலே, உலகத்திலே வீணான விஷயங்களிலே மூழ்கி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அதை எச்சரித்திருக்கிறாங்க, கடுமையா கோபப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களை யார் ஒருவர் ஜும்மா தொழாம இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வீட்டை எரித்து விட வேண்டும் என்று நான் நாடுகிறேன், அப்படிப்பட்ட நினைப்பு எனக்கு வருது அப்படின்னு ரசூலுல்லாஹ் கோவப்பட்டுக்கிறாங்க. ஒரு வீட்டை எரிக்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் கோவம் வருதுன்னு சொன்னா ஜும்மா தொழாம இருக்கிறது அவ்வளவு கோபத்திற்குரிய காரியமாக ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றாங்க. அது மட்டும் இல்ல, யார் ஒருவர் 3 ஜும்மாக்களை தொழாமல் தவிர்த்து விடுகின்றாரோ, அதிலிருந்து விலகி விடுகின்றாரோ, அவருடைய உள்ளத்துல அல்லாஹ் சீல் வச்சிடுறான், முத்திரையிட்டு விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது அவருடைய உள்ளத்துல முத்திரையிட்டு ஜும்மாவை காரணம் இல்லாமல் தவிர்க்கக்கூடியவருடைய உள்ளத்துல அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டு அவர்களை அலட்சியவாதிகள் பட்டியலில், நிராகரிக்கக்கூடியவர்கள் பட்டியலில் அல்லாஹ் சேர்த்துருவானா. அந்த லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்துருவான். யார் வந்து அல்லாஹ்வை நம்பாம இந்த ஈமான், தொழுகை, இந்த மாதிரியான காரியங்களை நம்பாம நிராகரிக்கிறாங்களோ, அலட்சியமா இருக்கிறாங்களோ, அந்த லிஸ்ட்ல விட்டு யாரை சேர்த்துருவான்? ஜும்மா தொழாம இருக்கக்கூடியவர்களை சேர்த்து விடுவான் என்று ரசூல்லா நமக்கு கடுமையா வந்து ஜும்மா தொழாம இருப்பவர்களை பற்றி எச்சரிக்கிறாங்க. அவ்வளவு கோபத்திற்குரிய காரியமா ரசூல்லாவுக்கு இது இருந்திருக்கின்றது. அப்ப ஜும்மா தொழுகையுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்கக்கூடியவர்கள் அதை உணர்ந்து பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களாக, அந்த குழும கூட்டத்திலே கலந்து கொண்டு அனைத்து மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய அந்த தொழுகையிலே பங்கெடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். முக்கியத்துவத்தை உணராமல் வராமல் இருக்கக்கூடிய ஒரு வகையிலன்னு பார்த்தா, இன்னொரு வகையான மக்கள் எப்படின்னு சொன்னா முக்கியத்துவத்தை உணர்ந்திருப்பாங்க. ஜும்மா தொழ போகணும், ஜும்மா தொழுகைக்கு எப்படி போகணும்னு கேட்டா தெரியாது, எந்த நேரம் போகணும்னு கேட்டா தெரியாது. என்ன தெரியும்? ஜும்மா தொழுகை சிறப்புகளை பற்றி தெரியாது, அதனுடைய நன்மைகளை பற்றி தெரியாது. தொழுகை தொடங்க முன்னாடி போய் சேர்ந்துடணும். அவங்கள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஜும்மாவுக்கு போகணுமா? ஆமா, கண்டிப்பா போகணும், அது முக்கியமான கடமை. எப்ப போகணும்? தொழுகை தொடங்க முன்னாடி போயிடணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடியவர்களா பார்க்கிறோம். அதனுடைய நன்மை, அதனுடைய சிறப்பு, அதை பத்தி தெரியல, எப்படி போகணும்னு தெரியல. ஜும்மா தொழுகைக்கு எப்படி கலந்து கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க தெரியுமா? வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை யாருக்கு, வயது வந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் அது கடமை, குளிப்பது கடமை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஜும்மா தொழுகைக்கு போறதா இருந்தா குளிச்சுட்டு போகணும். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்காக குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொருவர் மீது கடமைன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, யார் ஒருவர் அந்த வெள்ளிக்கிழமை என்று குளித்து விட்டு, ஜும்மாவுக்காக குளித்து விட்டு தலையில எண்ணெய் தேய்ச்சி, தலையை எண்ணெய் தேய்ச்சி எதுக்கு? தலையை பரட்டையா போட்டு ஜும்மாவுக்கு வந்துடக்கூடாது. தலையை எண்ணெய் தேய்ச்சி படிய வைத்து நீட்டா சீவி கொண்டு வீட்டுல நறுமணம் பூசி இருந்துன்னு அதை எடுத்து நறுமணத்தை சென்று அத்தரை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு நேரமே வர்றாங்க. சீக்கிரமே வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம வந்து உட்கார்ந்து பக்கத்துல இருக்கிற பேசிக்கிட்டு இருக்காம, பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது விஷயங்கள் ஏதாவது செயல்களை செய்துட்டு இருக்காம, கீழே கிடக்கூட தூசியை தூக்கி அங்க போடுறது, அதை கம்பை பிடிச்சி நோண்டுறது, பாயை பிடிச்சி கிள்றது, இந்த மாதிரியான காரியங்கள் இதெல்லாம் வந்து வீணான காரியம். இந்த மாதிரி வீணான காரியங்களை செய்யாமல் யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர்களுடைய ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மாவுக்கு இடைப்பட்ட காலத்தில் உள்ள பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொல்றாங்க. யார் வீணான காரியங்களை செய்யாம பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கின்றாரோ, இந்த மாதிரி சீக்கிரமே வந்து அமர்ந்திருக்கின்றாரோ, அவர்களுடைய பாவம் ஒரு ஜும்மாலிருந்து இன்னொரு ஜும்மா வரைக்கும் உள்ள பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான். பாவம் சொன்னா நம்ம அதுக்கு பெரிய பாவம் நினைச்சிடக்கூடாது. இணை வைப்பு மாதிரி பாவத்தை மன்னிக்க மாட்டான், பெரும் பாவத்தை மன்னிக்க, சிறு சிறு பாவங்களை நமக்கு செய்யக்கூடிய அந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். இன்னொரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது 10 நாட்களுடைய பாவங்களை மன்னிப்பதா சொல்றான். ஏன்னு சொன்னா அல்லாஹ் ஒரு நன்மையை செய்தால் 10 மடங்கு நன்மை தர்றதா, கூலி தர்றதா சொல்லியிருக்கிறான்ல. அதே மாதிரி யார் ஒருவர் இந்த மாதிரி தொழுகைக்காக ஜும்மாவுக்காக வந்து வீணான காரியங்களில் ஈடுபடாமல் எல்லா செய்தியில ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வீணான காரியங்கள்ல ஈடுபட்டுற கூடாது. வீணான காரியம்னு சொன்னா நம்ம ஏதோ பாரதூரமான காரியம் நினைச்சிடக்கூடாது. ஜும்மா தொழுகைக்கு வந்து உட்கார்றோம், அங்க வந்து என்ன வீணான காரியத்தை செய்ய போறோம்? சரி, கீழே நோண்டுறது அது ஒரு வீணான காரியம்னு எல்லாரும் நம்புறான். வேற என்ன பேசுறது வீணான காரியம் நம்ம நினைப்போம். இன்னொரு வீணான காரியம் என்னன்னு சொன்னா, பக்கத்துல இருக்கக்கூடியவங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது அவங்கள பார்த்து பேசாதீங்க, இதா குல்தலி சாஹிபுக்கு அன்சித்து, உங்கள்ட்ட தோழர்கள் யாரா பக்கத்துல இருக்க யாரும் பேசிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நீங்க பேசாதீங்க, வாய் மூடிருங்க நம்ம சொன்னோம்னு சொன்னா கூட நம்முடைய தொழுகை வீணா போயிருமா. நம்ம என்ன நினைக்கிறோம், பேசாம பேசிட்டு இருக்கக்கூடிய ஆளை பேசாம இருந்தோம்னா நல்லதுதான் நம்ம நினைக்கிறோம். அப்படி சொல்றது கூட வந்து பேச்சுதான் வழக்கம். ரெண்டு பேரும் அமைதியா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதை விட சவுண்டா யாரு பேசுவா, பேசாம இருப்பா அப்படின்னு சத்தம் போடுவாங்க பாருங்க, அவங்க சவுண்ட் தான் அதிகமா இருக்கும். அப்படி நாலு பேர் சத்தம் போடும்போது பெரும் பேச்சா போயிடும். இப்ப அதனால அவங்க பேசிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அதை கண்டு கண்டு கவனிக்காம இருக்கிறது நமக்கு நல்லது. நம்முடைய தொழுகை வீணாம இருக்குன்னு சொன்னா நம்ம அமைதியா இருக்கணும். அவனே என்ன பண்ணுவான், யாருமே பேசல நம்ம தான் பேசுறோம்னு சொல்லி அவங்க கொஞ்ச நேரத்துல அமைதியாயிருவான். அதனால பேசி கொண்டிருப்பவர்களை பார்த்து பேசாமல் இரு என்று நம்ம சொன்னால் கூட நம்முடைய பக்கத்தில் லகவுத்த நம்முடைய தொழுகை வீணா போயிருமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நம்முடைய தொழுகை வீணாகாமல் இருக்குன்னு சொன்னா இந்த மாதிரி காரியங்களை நம்ம பார்க்கணும். இந்த மாதிரியான காரியங்களை செய்து தொழுகையை நம்ம சரியா நிறைவேற்றணும்னு சொன்னா நம்முடைய சிறு பாவங்கள் ஒரு வாரத்திற்கான பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருவான். இன்னொரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த மாதிரி நேரமாக இந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி குளித்து நறுமணம் பூசி முன்னாடியே வந்து உட்கார்ந்து யாருடைய பிடரியையும் வந்து நெரிக்காம என்ன அர்த்தம், ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து இருப்பாங்க, ரெண்டு பேரும் தோல்லையும் கை வச்சு தள்ளி விட்டுட்டு இடையோடு நுழைஞ்சு ஃப்ரண்ட்ல வர்றது, இந்த மாதிரிலாம் பண்ண இது கூட நமக்குடைய தொழுகையை பாதிக்குது, நம்ம தொழுகையை பாழாக்கிறோம். அந்த மாதிரிலாம் செய்யாம செவி தாழ்த்தி அமைதியாக உட்கார்ந்து ஒஸ்தம அன்சத்தை வாய் மூடி செவி தாழ்த்தி அங்க அறிவுரை சொல்லக்கூடிய பயான் சொல்லக்கூடியதை கேட்கிறாரோ அவருடைய நன்மை எப்படிப்பட்ட நன்மை தெரியுமா? அவர் அந்த தொழுகைக்காக வந்த ஒவ்வொரு காலடிக்கும் ஒரு ஆண்டு நின்று வணங்கின அந்த நன்மை கிடைக்குமா? பார்த்துட்டு ஒரு நோன்பிலிருந்து இன்னொரு நோன்பு வரைக்கும் உள்ள அந்த சிறு சிறு பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் சொல்றாங்க. அதுக்கு என்ன கண்டிஷன்? இந்தந்த கண்டிஷன்லாம் இருக்கு. என்ன, தொழுகை வீணாகாத அளவுக்கு உள்ள காரியங்கள் நம்ம செய்திருக்கணும், சீக்கிரமே எழுந்திருச்சு வந்திருக்கணும், அதுக்கான நறுமணம் பூசி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வந்து அமைதியா உட்கார்ந்து அங்க பேசுறத கவனமா கேட்கணும். சும்மா பேசுறத சும்மா உட்கார்ந்துட்டு போறக்கூடாது, கவனமா கேட்கணும். கவனமா கேட்டு அந்த தொழுகை சரியான முறை இருந்துன்னு சொன்னா ஒரு வருடத்திற்கான நம்மளுடைய சிறு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்ல. அப்படிப்பட்ட பெரும் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக எது இருக்கிறது? இந்த ஜும்மாவுடைய தொழுகை இருக்கிறது. சாதாரண விஷயம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த ஜும்மாவுடைய தொழுகை இருக்கு பாருங்க, சொர்க்கத்தை கூட பெற்று தரும்.
நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் சொல்றோம்ல, இந்த 10 சஹாபாக்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையில யுத்த களத்தை சந்தித்து உயிரை தியாகம் பண்ணதுக்காக வந்து அவங்களுக்கு அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அந்த உலகத்திலேயே ரசூலுல்லாஹ் அறிவிக்கல. அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவின் பிரகாரம் இந்த உலகத்துல பொருளாதாரத்தை செல்வத்தை வாரி வழங்கி சொத்தெல்லாம் இழந்ததுக்காக வேண்டி அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கல. எதுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான்னு தெரியுமா? ரசூலுல்லாஹ் எதுக்கு அறிவிச்சாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் அந்த வசனம் ஒரு குர்ஆன் வசனம், நம்ம அடிக்கடி ஜும்மால ஓதக்கூடிய குர்ஆன் வசனம் கேள்விப்பட்ட வசனம் தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தின் ஒரு சூரா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சூரா இறங்குனதுக்கான அந்த நேரம் அதுதான், காரணமும் அதுதான். என்னன்னா ரசூலுல்லாஹ் பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜும்மா மேடையில உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு வியாபார கூட்டம் வர்றாங்க, வேற பகுதிகளில இருந்து வர்றாங்க. வியாபார கூட்டம் வந்தாங்கன்னா என்னன்னா, இன்னைக்கு மாதிரி பைசா கொடுத்து வாங்குற மாதிரியான நிலைமை கிடையாது. அப்ப பண்டமாற்று முறை தான். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருளை தூக்கி அவங்க கிட்ட கொடுத்துக்கிட்டு அங்கிருந்து இவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி விடுவாங்க. அப்ப இவங்க வீட்டுக்கு தேவையான வாழ்வதற்கு தேவையான பொருட்கள் தேவை வந்து வியாபார கூட்டம் மூலமா தான் நிறைவேறும். அப்ப அந்த கூட்டம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே இங்க ரசூல்லா பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் எந்திரிச்சு ஓடிட்டாங்க. ரசூல்லா தன்னந்தனியா நின்று பயான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் காலி, எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வியாபார கூட்டம் வந்துட்டு நமக்கு தேவையான பொருளை வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு பயானை விட்டுக்கிட்டு ஓடிட்டாங்க. குத்துபா நடக்குது, விட்டுட்டு ஓடிட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் என்ன பண்றான், இந்த வசனத்தை இறக்குறான். அதுதான் ரசூல்லா அந்த நேரத்தை தான் சொல்றாங்க, 10 பேர் மட்டும் போகாம இருக்கிறாங்க, எல்லாரும் ஓடிடுறாங்க. சபையில பார்த்தா 10 10 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த 10 பேரை தான் ரசூல்லா சொல்றாங்க, அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னான்னு சொல்லி 10 பேருடைய பெயரை சொல்லி அபூபக்கர் சொர்க்கத்தில் இருக்க போகிறார், உஸ்மான் சொர்க்கத்தில் இருக்க போகிறார், உமர் சொர்க்கத்தில் இருக்க போகிறார், அந்த 10 பேரும் இருக்க போறாங்க. ரசூல்லா ஒருத்தருடைய பேரையா சொல்லி அவங்க சொர்க்கத்துக்கு போறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக? அந்த ஜும்மாவுடைய உரையை கேட்டதுக்காக. எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க, ஜும்மாவுடைய உரையை ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து கேட்டதற்காக ஏன் அல்லாஹ் இதை கொடுக்குறான்? அவங்களுக்கு துன்யாவா மறுமையான கேள்வி அவங்க முன்னாடி வைக்கும் பொழுது மறுமைதான் முக்கியம், துன்யா முக்கியம் இல்லை. உணவுப் பொருட்களோ வியாபார பொருட்களோ அது எங்களுக்கு தேவை கிடையாது, எங்களுக்கு மறுமைதான் முக்கியம், நாங்க இங்கதான் இருப்போம்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய உரையை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுக்காக அவங்களுக்கு இந்த உத்தரவாதம் தரப்பட்டது, சொர்க்கம் தரப்பட்டது. அப்ப நாம வந்து இந்த பயான் கேட்பதற்காக, ஜும்மாவுடைய உரையை கேட்பதற்காக நேரமே வந்து உட்கார்ந்து இந்த ஜும்மா உரையை கேட்டோம்னா நமக்கும் அல்லாஹ்வுடைய நியமத்து, அல்லாஹ்வுடைய கூலி அதிகமாக கிடைக்கக்கூடியதா இருக்கு. அல்லாஹ் அந்த மக்களுக்காக வேண்டி அந்த நேரத்தை அந்த வசனத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்ஸவு இலா திக்ரில்லாஹி.
நம்பிக்கை கொண்டவர்களே, தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அதுக்கு நீங்க ஸ்பீடா போயிருங்க. தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் விரைந்து செல்லுங்கள். வீணான காரியம் வியாபாரங்களை விட்டுவிட்டு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இறைவனை அன்திக்ரில்லா, இறைவனை நினைப்பதற்காக செல்லுங்கள். ஒதருல் பைகா, வியாபாரத்தை விட்டு விடுங்கள், ஏனென்று சொன்னால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்ப அந்த நேரத்துல அந்த அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லி காட்டி கொண்டு இந்த மக்கள் போனதையும் பற்றி சொல்லும் பொழுது, ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தசிரு ஃபில் அர்லி வபுதவு மின் ஃபலில்லா ஒதுக்குருல்லா கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அவங்க வீணானவற்றை கண்டுவிட்டு வியாபாரத்தை கண்டுவிட்டு உங்களை தனியாக விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். அவர்களிடம் சொல்லுங்கள், இதைவிட சிறந்தது அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, அதுதான் உங்களுக்கு உயர்வானதா இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனம் மூலமாக ரசூலுல்லாஹ்விடம் இந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய சொல்றான். அப்ப இந்த திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஜும்மா உரையை கேட்பதற்காக நாம விரைவாக வந்து உட்காரணும். சீக்கிரமே நம்முடைய உலக விஷயங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு இந்த ஜும்மாவுடைய உரையை கேட்பதற்காக அந்த உரையை கேட்பதே பெரிய நன்மையான காரியமா இருக்கு. அந்த காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள் அதுல அவ்வளவு கவனமா அதை கேட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன எப்படி இருக்கிறோம்? ஜும்மா முடிச்சு வெளியே போய் கேட்டோம்னு சொன்னா என்ன பேசுறாரு ஆலிம் சார், தாய் என்ன பேசுறாருன்னு கேட்டான், பயங்கரமா பேசுனாரு. என்ன பேசுனாரு சரி நல்லா பேசுனாருப்பா, அவ்வளவுதான் நமக்கு தெரியுதே தவிர என்னென்ன பேசுறாங்கிறது நமக்கு ஞாபகத்துல இருக்க மாட்டாங்க. அப்படி ஞாபகமா இல்லாம இருந்ததுன்னா நமக்கு அதுக்கான பலனே இல்லாம போயிடும். ஜும்மாவுடைய அந்த பலனே இல்லாம போயிடும். ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்த அந்த சஹாபிய பெண்மணிகள் எந்த அளவுக்கு, ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபிய பெண்மணிகள்லாம் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு ஜும்மாவுங்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் சாட்சியா இருக்கு. ஒரு சஹாபிய பெண்மணி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அந்த காஃப் அத்தியாயம், காஃப் அல் குர்ஆனுல் மஜீத் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை அடிக்கடி அந்த ஜும்மாவுடைய உரையில பேசுறதை கேட்டு அந்த அத்தியாயத்தையே நான் மனப்பாடம் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இப்ப எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்க பாருங்க ஜும்மாவுடைய உரையை. அந்த ஜும்மாவுடைய உரையை கேட்டு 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 அந்த அத்தியாயமே சூறாவே அவங்களுக்கு மனப்பாடம் ஆகிவிட்டது என்று சொல்லி அந்த சஹாபிய பெண்மணி சொல்கிறார்கள். இப்ப எந்த அளவுக்கு கவனமா கேட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வாய் அசைவை கூட கவனிச்சிருக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அது நடந்த சம்பவத்தை பற்றி அந்த மக்களுக்கு ஒரு நேரத்துல சொல்லும் பொழுது ஒருத்தர் வந்து பாங்கு சொல்றாரு. பாங்கு சொல்லும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஓ அன அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா பாங்கு சொன்னா என்ன செய்யணும்? பாங்கு என்ன வாசகம் சொல்றாங்களோ அதை அப்படியே நம்ம திரும்ப சொல்லணும். அல்லாஹ் அக்பர் சொன்னா நம்ம அல்லாஹ் அக்பர் சொல்லணும். ஒவ்வொரு வாசகத்தையும் நம்ம திரும்ப சொல்லணும். ஆனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, ஓ அன அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்கறாங்க, என்ன ரசூல்லா இப்படி சொல்லி தந்திருக்காங்க, நீங்க இப்படி சொல்றீங்கன்னு சொன்ன உடனே முஆவியா அவர்கள் சொல்றாங்க, ரசூல்லா அந்த இமாமம் செய்வதற்காக மிம்பர்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது வாங்கு சொல்லும் பொழுது இந்த மாதிரியான வாசகத்தை தான் சொல்வதாக அவருடைய உதடு அசைவு காட்டி தந்தது, அதனால்தான் நான் அப்படி சொல்றேன்னு சொல்றாங்க. இப்ப எந்த அளவிற்கு சஹாபாக்கள் அந்த உரை நிகழ்த்துவதை கவனிச்சிருக்காங்க பாருங்க. வார்த்தைகளை மட்டும் கேட்கறதோடு மட்டும் இல்ல, அவங்களுடைய வாய் அசைவை கூட கவனிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அப்புறம் ஜும்மாவுடைய உரையை கேட்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக, அவ்வளவு சிறந்ததாக இருக்கிறது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அப்ப இந்த ஜும்மா இருக்கிறது நம்ம முஸ்லிம்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஜும்மாவுடைய சிறப்புகளை நாம் அறிந்தோம் என்று சொன்னால், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் தெரிந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம விரைந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப அந்த ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து விரைவாகவே இந்த ஜும்மாவிற்கு வந்து பயன்பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய சிறப்புகளை பற்றி முதல் உரையிலே பார்த்தோம். ஜும்மாவுக்கு எப்படி வந்து நாம் கலந்து கொள்ள வேண்டும், எந்த நேரத்திலே வந்து கலந்து கொள்ள வேண்டும், எந்த அடிப்படையிலே ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம் முதல் உரையிலே பார்த்தோம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஜும்மாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இறை இல்லங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. இறைவனை வணங்கக்கூடிய, இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய இறை இல்லங்கள், மர்கஸ்கள் உருவாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இறை இல்லங்கள் இறைவனோடு சேர்த்து இறைவனுக்கு நிகராக பிறரை அழைக்கக்கூடிய இல்லங்களாக மாறி போகக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கும் பொழுதுதான் இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய வகையிலே, தூய முறையிலே இறைவனை வணங்கக்கூடிய வகையிலே இறை இல்லங்கள் உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. இன்றைக்கு இறை இல்லங்களிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத வகையிலே வணக்க வழிபாடுகள் நடைபெறக்கூடிய காட்சி நம்ம பார்க்க முடிகிறது. தொழுகையை கூட ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையிலே நடத்தப்படுகிறதா என்று பார்த்தால் அதில் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாற்றமான வகையிலே நடக்கக்கூடிய நம்ம பார்க்க முடியுது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றான், சல்லு பி ராயத்து முனி வ சல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு தொழுகை பள்ளிவாசல்கள், இறை இல்லங்கள் என்று நடத்தப்படக்கூடிய இடங்களும் நடக்கிறது என்று பார்த்தால் பல்வேறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் நடக்கிறதை பார்க்க முடியுது. ஜும்மாவுக்கு பாங்கு சொல்வதில் கூட 3 பாங்கு 2 பாங்கு என்று அதிகமாக சொல்வது, பாங்குக்கு சலவாத்து சொல்வது, அதன் பிறகு குத்பா என்கிற பெயர்ல 3 குத்பா ஓதுவது, குத்பாவிலேயே மக்களுக்கு புரியக்கூடிய வகையில பிரசங்கம் நிகழ்த்தாமல் அது அரபியிலே சில வாசகங்களை ஓதுவது, அது சொல்லப்படக்கூடிய வாசகங்களை பார்த்தோம்னா அர்த்தத்தை தெரிந்து கொண்டோம்னா இதையா நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்பட்டு போவோம். அதுல ஒரு வாசகம் என்னன்னு சொன்னா நம்மை அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கரத்தை பலப்படுத்துவாயாகன்னு கூட பிரார்த்தனை பண்றாங்க. நம்மள யார் ஆட்சி பண்றா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. நம்ம யார் ஆட்சி பண்றா, நமக்கு எதிரானவர்கள் யார் ஆட்சி பண்றாங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட கொஞ்சம் வலு சேர்க்க வகையில பிரார்த்தனை செய்வோம், அவர்களை பரக்கத் செய்வாங்கன்னு சொல்லி கூட அந்த ஜும்மா மேடையில அரபில வாசிக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க முடியுது. இப்ப அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத பல்வேறு பிதுஅத்துகள் எல்லாம் நடைபெறக்கூடிய பள்ளிவாசல்களாக இல்லாமல் இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டித் தந்த வகையிலே வணக்க வழிபாடுகளை நிகழ்த்தக்கூடிய தாவா களமாக மக்களுக்கு இறையச்சத்தையும் ஏகத்துவத்தையும் பிரச்சாரம் செய்யக்கூடிய இடமாக மர்கஸ்கள், பள்ளிவாசல்கள், இறை இல்லங்கள் திகழ வேண்டும். அப்படிப்பட்ட இறை இல்லமாக நம்ம இன்றைக்கு இந்த மர்கஸை நாம் முதல் ஜும்மாவாக துவக்க இருக்கின்றோம். இந்த மர்கஸ் என்பது வரக்கூடிய காலத்திலே நம்மோடு, நம்முடைய வாழ்க்கையோடு, நம்ம காலத்துல சமகாலத்தில் வாழ்ந்த மக்களோடு இந்த ஏகத்துவ பிரச்சாரம், ஏகத்துவ கொள்கை நின்று விடாமல் நமக்கு பின்னாடி வரக்கூடிய வருங்கால சமுதாயத்திற்கும் இந்த கொள்கை அச்சரம் பிசகாமல் சென்று சேர்க்கக்கூடிய வகையில பிரச்சாரம் நடத்தக்கூடிய களமாக, தாவா களமாக இந்த மர்கஸ் நமக்கு திகழ வேண்டும். அதற்கான முயற்சி நம்முடைய கையில தான் இருக்கிறது. அதற்கான செயல்பாடு நம்முடைய கையில தான் இருக்கிறது. அந்த செயல்பாட்டின் மூலமாக இறுதி வரை ஏகத்துவ கொள்கையிலே உறுதியாக இருந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானா என்று கூறி இந்த மர்கஸ் அமைப்பதற்கு எல்லா வகையிலும் உதவியாக இருந்த மக்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய கூலியை வழங்குவானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.